இந்த வசந்தி எலும்புனா எங்க போனா? ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்க. ம், உமா அவளுக்கு வீட்டுக்கு போயிட்டா. வசந்திய காணல இன்னும். குட் மார்னிங்மா. Good morning, good morning. வா மக்களே, வா வா உட்காரு. என்னம்மா நைட்டே வந்துட்டாங்கன்னு சொன்னீங்க, ஒரு ஆவி எனக்கத்த காணல. எல்லாரும் எங்க போனாங்க? அம்மா மருமகளுங்க எங்க? ஒரு கப்பு காஃபி சூடா போட்டு கொண்டு வர சொல்லுமா. ஆ, பால் வாங்க தான் போயிருப்பான்னு நினைக்கேன். பாலை வாங்கிட்டு வரட்டு. ம், ராத்திரி நல்லா தூங்குனியா மக்களே? ஆமாம்மா, நம்ம வீட்டுல வந்தா தூக்கத்துக்கு ஒரு குறையே இல்லம்மா. படுத்த உடனே நிம்மதியா ஒரு தூக்கம் வருது. ம், இது என் மாமியார் வீட்டுல கூட வராதும்மா. அம்மைய வீடுனா சும்மா ஏன் மக்கா? ம், இங்க வந்தா உனக்கு ஒரு வேலை நான் தரமாட்டேன். ஆ, நீ நல்லா நிம்மதியா தூங்குனல்லடி. ஆமா ஆமா, நிம்மதியா தூங்குனேன். எனக்கு இப்ப அர்ஜென்டா டீ வேணும். டீ இல்லைன்னா காஃபி கண்டிப்பா இப்ப வேணுமா. அதான் சொன்னேன் இல்லையா, பால் வாங்க போயிருக்கா வரட்டேன்னு. என்ன நினைச்சிட்டு இருக்காளுவ? ஒரு வாரம் ஊர் சுத்தினது போதாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்தோன்னு எங்க சுத்த ஆரம்பிச்சிட்டாங்களா? அடியே கத்தாதடி. என்னம்மா உன் மருமகளுங்க ரெண்டு பேரும் வாரது வரைக்கும் அவளோட பத்தி என்கிட்டயே பேசிக்கிட்டு எனக்கு சப்போர்ட்டா இருந்துகிட்டு இப்ப என்ன உன் மருமகளை வந்தோன்னு உன் புத்திய காட்டுறியா? அட அறிவு கெட்ட கூமுட்ட, வாய மூடு. யாருக்காவது கேட்ட போகுது. கேட்டா கேட்கட்டும். உன் மருமகளுக்கு கண்டு ரொம்ப தான் பயப்படியா? ஐயோ ரேவதி, நான் எல்லாமே உனக்காக தானே பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன் உனக்கு அது புரிய மாட்டேங்குது? என்னம்மா சொல்றீங்க? ஏட்டி, இன்னைக்கு தாண்டி எல்லாரும் இருக்கும்போது சொத்தை பத்தி பேசி உனக்கு ஒரு பங்கு வாங்கி தரலான்னு பார்த்தா நீ இப்ப கோவப்பட்டே எல்லாரும் கலைச்சு விட்டுற போல இருக்கு. ஓ அப்படியா? சாரிம்மா. சாரி, பெரிய சாரி. கொஞ்சமாவது புத்தியோட பழச்சிக்கிட பாரு பாத்துக்க. அதான் உன் மைனியார் ரெண்டு பேரும் வரட்டு, அவளோட பேசணும் இல்லையா? உன் அண்ணனோட மட்டும் பேசின போதுமா எப்படி? உன் மைனியார கொஞ்சம் சம்மதிக்கணும். அதனாலதான். புரியுதா? ம் ம் புரியுதுமா, புரியுது. அதனால காஃபி கீஃபின்னு சொல்லிட்டு சண்டை போடாம அமைதியா இரு. ம், எப்படி? ம், சரிம்மா. அண்ணா.
என்ன ரேவதி, எப்படி இருக்கா? என்ன மறுபடியும் மாமியாருக்கு வீட்டில் பிரச்சனையா எப்படி?
ஆமா அண்ணே, அங்க ஒரே பிரச்சனை. என்னத்த சொல்லணும்னு எனக்கு தெரியல. எனக்கு அங்க நிம்மதியே இல்லைன்னா இங்க நம்ம வீட்டுக்கு வந்தாதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு.
சரிம்மா, செல்வாவும் வரட்டு, நானும் செல்வா வந்து பேசி பார்க்குறோம். என்ன
சும்மா சும்மா நம்மளே கொண்டு கொண்டு விட்டு அவளை சேர்த்து வைக்கிறதாலதான் இந்த பிரச்சனை எல்லாம் வருது. வந்து நாலு நாள் ஆகுதே, யாரும் கூட ஒரு ஃபோன் பண்ணி நீ ஏன் வரலாங்க நிக்க அடிக்கிற ஒரு வார்த்தை கேட்கல வரான்.
எல்லாம் அந்த வீட்லயே குறை சொல்லக்கூடாது. வந்து நாலு நாள் ஆச்சு, நீ உன் மாமியாருக்கு ஏதாவது ஃபோன் பண்ணி பேசுனியா எப்படி சொல்லு?
எப்படின்னா நான் பேச முடியும்? அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு வந்திருக்கேன், நான் எப்படி அடிக்க முடியும்?
அதே மாதிரி தான் உன் மாமியாரை நினைச்சிருப்பா, நம்மகிட்ட சண்டை போட்டுட்டு தானே போனா நம்ம எதுக்கு அவளுக்கு கால் பண்ணணும்னு. இந்த பாருமா, இந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் நம்ம வீரத்தை காட்டக்கூடாது. கொஞ்சம் தாழ்ந்து போனாதான் குடும்பம் நல்லா இருக்கும், புரியுதா?
ஆ அதெல்லாம் புரியுது மக்களே. இருந்தாலும் செல்வா எங்க? செல்வா வருவானா இப்போ?
செல்வா அங்கதான் நிக்கான். ஆமா, காஃபி டீ ஏதாவது போட்டு தந்தாளா இப்படி?
இல்லண்ணா, இன்னும் எதுவுமே போட்டு தரல. இது ஒரு புத்தி கெட்டது. இல்ல மக்களே, அவ பால் வாங்க போயிருக்கா. ஆமாண்ணா, அண்ணி பால் வாங்க போயிருக்காங்க. அவ வந்து போட்டு தருவாங்க. நீ எல்லாம் அதை ஒரி பண்ணிக்காதண்ணா. என்ன மக்கா, என்ன பண்ணலான்னு என்ன முடிவுல இருக்கா?
செல்வாவும் வரட்டுமா, செல்வாக்கிட்டையும் பேசுவோம், பேசிக்கிட்டு ஒரு முடிவு எடுப்போம், புரியுதா?
செல்வாவன் இப்ப வீட்டுல தானே இருப்பான். ஒரு ஃபோன் பண்ணி கூப்பிடலன்னா நானே போய் கூட்டிட்டு வரேன்.
சரி, பின்ன கூட்டிட்டு வாங்கம்மா. இந்த பேசி ஒரு முடிவு எடுத்துருவோம். மாசத்துல நாலு நாள் அங்க இருக்கா, மற்ற நாளெல்லாம் இங்கதான் இருக்கா. கேட்டா பிரச்சனை பிரச்சனைன்னு, அதான் என்ன பிரச்சனைன்னு பேசி ஒரு முடிவு எடுத்துருவோமா.
ஏன்னா அப்ப நான் இங்க வர்றது உனக்கு பிரச்சனையா இருக்கா?
ஐயோ ரேவதி, நான் அப்படி சொல்லலம்மா. நீ எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும், அதைத்தான் நான் உன்கிட்ட சொல்றேன், புரியுதா? ஏம்மா, நீங்க போய் செல்வாவை பார்த்து கூட்டிட்டு வாங்க, அப்படியே உமாவையும் கூட்டிட்டு வாங்க.
ஆ ஆ சரி மக்களே, சரி சரி, நான் இப்ப போயிட்டு வந்துடுறேன்.
செல்வா, உமா, அண்ணி எல்லாரும் வரட்டு, பேசி ஒரு முடிவு எடுப்பேனுமா.
ம் சரிண்ணே.
எங்க உமா போயிருந்தா? போகும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டாவது போக வேண்டியதானே. எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன் தெரியுமா?
ஏங்க, நான் என்ன பால் வாங்க தானே போனேன். ராத்திரி ஃபுல்லா உறக்கம் இல்லாம இருந்தேன். இப்பதான் எலும்பி பால் வாங்கலான்னு போயிட்டு வரேன். சொல்லிக்கிட்டு போகணுமா? நீங்க நல்லா உறங்கிட்டுல இருந்தியே.
குளிக்க போலான்னா டவலை காணல உமா, எங்கெல்லாம் தேடியது?
ஆமா, உங்களுக்கு டவல் எல்லாம் நான் தான் எடுத்து தரணும். ஒரு சாதனம் நீங்க எடுத்துடாதுங்க. எல்லாம் கண்ணுக்கு முன்னாடி இருந்தால் நான் தான் எடுத்து தரணும்.
என்னதான் இருந்தாலும் நீ எடுத்து தந்தா அது தனியா ஒரு இதுதானே இருக்கும். அதனால தானே உமா சொல்லியேன்.
ஆமா ஆமா, வேலை வாங்க இது பொறு புது யுக்தியோ.
என்ன உமா, என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டா?
உமா, உமா, இவ்வளோ நேரம் என் கூட தானே வந்துச்சு, இப்ப ஏன் இங்க வருது? வாங்கக்கா.
என்ன மைனியோ சிரிச்சுக்கிட்டு வரிய, என்ன கதை?
ஐயே ஒன்றும் இல்லை செல்வா, உமா கிட்ட தான் பேசலான்னு வந்தேன். பாலை வாங்கிட்டு வந்தோம். சரி உமா ஒரு கப்பு டீ போட்டு தருவாளேன்னு வந்தேன். ஏன் நான் மட்டும்தான் பாலை வாங்கிட்டு வந்தேனா? நீங்க என்ன தண்ணியா எடுத்துக்கிட்டு வந்திய டீ போடுறதுக்கு? ம் ஏய் அம்மா, போடம்மா சேர்த்து. இப்பதான் போய் அங்கே வச்சுட்டு இருக்கும்போது பார்த்தேம்மா. இப்போ தேயிலையும் இல்லை, ஒரு காப்பி பொடியும் இல்லை, ஒன்றுமே இல்லை. இனி சாயங்காலம் தான் உமா எல்லாம் வாங்கணும், சேர்த்து போடு. அது எப்படின்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது பார்த்துக்கிடுங்க. மாசம் பிறந்தா எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு லிஸ்டோட வந்து நிற்கிறிய.
மாச கடைசியானா ஒண்ணுமே இல்லைன்னு மறுபடியும் வந்து நிக்கிறிய, என்ன கதையோ? இப்பதானே மாசம் பிறந்துச்சு, இனிதான் லிஸ்ட் போடணும். சரி சரி, காபி போடும்போது எனக்கு சேர்த்து போடு.
சரி மைனியோ, அவ போட்டு தருவா.
ஆ, அப்படி நீங்களே என்கிட்ட கேட்காம ஒரு முடிவெடுத்துருங்க. ஆ சரியா, குடும்பம் நல்லா இருக்கும். ம். சரி, நான் காப்பியை போடி, நீங்க காலையில டிஃபனை மட்டும் ரெடி பண்றீங்களா எப்படி? டிஃபன் ரெடி பண்ண மாவு இல்லை உமா, ஒரு மாவும் கூட வீட்டில் இல்லை தெரியுமா? அதனால டிஃபனையும் நீயே ரெடி பண்றியா எப்படி? டிஃபன் எல்லாம் என்னால் ரெடி பண்ணவே முடியாது, நான் கடையில தான் வாங்க போறேன். உங்களுக்கு நீங்க வாங்கிக்கிடுங்க. என்னத்த செல்வா, அப்ப எனக்கு சியாத்தை வாங்கிரும், சியானாவே ஸ்கூலுக்கு விடணும் இல்லையா?
ஆ சரி மைனியோ.
புத்தி கெட்ட வேணாம். ஏங்க அத்தானும் வீட்டில் தானே இருக்காவ, அத்தை வாங்க மாட்டாங்களா என்ன?
விடு உமா, பத்து இருபதுக்கெல்லாம் கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்காத, விடு. சும்மா அதை இதையும் சொல்லிட்டு இருக்காத உமா. சரி டவல் எங்கன்னு சொல்லு.
இவ்வளவு வாய் நல்லா பேச தானே செய்ய, உனக்கும் கண்ணு நல்லா தானே தெரியுது. தேடியே கண்டுபிடிங்க டவ்வலை. வந்துட்டாவ இதுக்கு மட்டும். அப்படி இல்லைன்னா உங்க மைனி பக்கத்துல தான் நிக்கவ, தேட சொல்லுங்க. ஏன் என் குழந்தைனாருக்கு நான் தேடி கொடுப்பேன், இதுல என்ன இருக்கு? ஒரு வாய் சுவாத்துக்கு நீங்க என்ன வேணாலும் நடிப்பேன்னு எனக்கு தெரியும். ம், ஓவர் தான்.
அப்பா எல்லாரும் இங்கதான் இருக்கிறீங்களா?
எதே நான் டீ போடுறதுக்கு தான் கொஞ்சம் போல காபி தூள் கடை வாங்கலான்னு வந்தேன். வீட்டில் ஒரு சாதனம் இல்லை பார்த்துக்கிடுங்க, நான் காபி போட்டு தாரேன்.
ஏ மரமோள, காப்பியா முக்கியம்? நான் காப்பி எல்லாம் கேட்கறதுக்கு வரல. மூணு வாங்க, உடனே வாங்க. அண்ணன் கூப்பிடிய மோனே வா.
அண்ணன் கூப்பிடியாப்லா? எதுக்குமா?
எதுக்குன்னு என்கிட்ட சொல்லல, என்கிட்ட போய் செல்வாவை அண்ணியும் உமாவை எல்லாரையும் கூட்டிட்டு வான்னு சொன்னான், அதனாலதான் வந்தேன். வா மக்களே வா.
வா அப்படியா, சரி சரி, அண்ணன் கூப்பிடியாப்லன்னா முக்கியமான விஷயமா தான் இருக்கும். சரி வாங்கம்மா.
மோனே அண்ணே ஏதாவது நல்ல விஷயங்களை பத்தி பேசுறதுக்கு கூப்பிடுவான். அண்ணன் என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லுங்க.
ஆ சரிம்மா, என்ன விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு?
அது ஒண்ணும் தெரியல மக்கா. வா வசந்தி, உமா, நீங்க ரெண்டு பேரும் வாங்க.
ஆ என்ன வாராத்தே? என்னக்கா இது புது கதையா இருக்கு? வீடு தேடி வந்து நம்ம ரெண்டரையும் வேற கூப்பிடுது. எப்பவும் மோனோல வச்சு தானே பேசும், இப்ப என்ன புதுசா இருக்கு? என்ன கதை யாது கதைன்னு தெரியலையே உமா. ம், ஒருவேளை ரேவதிக்கு சொத்து பிரிச்சு பேசுறதுக்கா இருக்குமோ? அது எப்படிக்கா நம்ம விடுவோம்? அதை விட மாட்டோம் இல்லையா? அப்ப எப்படி நம்ம கிட்ட வச்சு பேசும்? கிளவி ஒருவேளை நினைச்சிருக்கான், ஆ, உன் அத்தா இருக்கும்போதும் செல்வா இருக்கும்போதும் பேசுகிற நம்ம ரெண்டு வாயை திறக்க மாட்டோன்னு தான் நினச்சிச்சோ என்னமோ. எப்படி? ஆமாக்கா, இருந்தாலும் இருக்கான். அந்த கிழவி லேசுப்பட்ட ஆளு கிடையாது. உங்களுக்காக என்ன வேணாலும் பண்ண பார்த்துக்கிடுங்க. ம், நம்ம இருக்கிற வரைக்கும் அதை விடவே கூடாதுக்கா. இங்கேயே நின்று இப்படி பேசிக்கிட்டு இருந்தா அவிய சொத்தை பிரிச்சு பட்டாவும் போட்டுருவ. வா இழுவ, எதுனாலும் அங்க போய் பேசுவோம் வா. சரி வாங்கக்கா, காப்பியாவது சாப்பாடாவது எது எல்லாமே பிறகு பார்த்துக்கலாம். உடனே வாங்க. என்ன தந்திரம் பிடிச்ச கிழவியா பாரா. வா வா வா. விடக்கூடாதுக்கா, விடவே கூடாது.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.